ஒரு ஹெல்த்தி ஈவினிங் ஸ்நாக்ஸு தேங்காய் பால் குணுக்கு. அதுக்கு ஒரு அரை டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த ஸ்நா இந்த தேங்காய் பால் குணுக்குக்கு தேவையான வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் எடுக்கிறதுலையே நான் மூணு ஏலக்காய் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காய் பால் எடுத்தாச்சு. பால் தேங்காய் பால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உளுந்து ஊறினதை அரைச்சிக்கலாம். உளுந்து அரைக்கும் போது ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிக்கலாம். மாவு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். உளுந்து மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த வெல்லம் கரைஞ்ச தண்ணியை அந்த தேங்காய் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அந்த உளுந்து மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டு வெந்துட்டுருக்கு. வடை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. தேங்காய் பால் ஒரு நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸு. வடையும் உளுந்த வடையும் ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இப்போ இதை தேங்காய் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் பால் குணுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு தேங்காய் பால் குணுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். Thank you.